உங்களுடைய கனவில் நீர்வாழ் உயிரினங்கள் வந்தால் அதற்கு என்ன அர்த்தம் என்பதை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீன்கள் கூட்டம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா நல்ல செய்திகள் வரும். மீனை பிடிப்பது போல் கனவு வந்தால் மிகவும் நல்லது. மீன் வலையில் சிக்கி துடிப்பது போலவோ மீன் இறந்து கிடப்பது போலவோ கனவு கண்டால் செய்த செயலால் அவமானம் வந்து சேரும். ஆமை கனவில் வந்தால் தொழிலில் முன்னேற்றம் அடைவீர்கள். நீர்நிலையில் இருக்கும்போது முதலை உங்கள் காலை பிடிப்பது போல் கனவு கண்டால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். முதலை கனவில் வந்தால் அறிவாற்றல் மேலும் பெருகும் என்று பொருள். சுறாமீன் கனவில் வந்தால் நண்பர்களின் வீட்டிற்கு விருந்திற்கு செல்வோம் என்று பொருள். கனவில் தவளையை கண்டால் மனதில் நிம்மதி பிறக்கும். தவளையை கையால் பிடிப்பது போல் கனவு கண்டால் உங்களுக்கு வந்த ஒரு நல்ல சந்தர்ப்பம் நழுவப் போகிறது என்று பொருள். தேரை நம் மேலே விழுவது போல் கனவு வந்தால் மருத்துவ செலவு ஏற்படும். ஆமை கூட்டம் கனவில் வந்தால் மனதில் இருந்த கவலைகள் பறந்து போய் நிம்மதி பிறக்கும் என்று அர்த்தம். தவளை கூட்டமாக கனவில் வந்தால் மிகவும் நல்லது. தவளை கத்துவது போல் கனவு வந்தால் கெடு பலனை கொடுக்கும். தேரை கனவில் வந்தால் மிக நெருங்கிய நண்பர்கள் இறப்பார்கள் என்று அர்த்தம். நண்டு கனவில் வந்தால் கடன் ஏற்பட்டு துன்பம் உண்டாகப் போகிறது என்று பொருள். கடலில் பயணம் செல்லும் போது மாலுமிகள் கனவில் நண்டு வந்தால் கப்பலுக்கு பெரிய ஆபத்து வரப்போகிறது என்று அர்த்தம். நத்தையை கனவில் கண்டால் உங்கள் தொழில் மெதுவாக பாதிப்படைய போகிறது என்று அர்த்தம். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.